வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, காடை முட்டையை வச்சு ஒரு சூப்பரான ஃப்ரை தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். அதை தான் இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க.
இந்த காடை
முட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் இருக்குது. இது உடம்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இந்த முட்டையை வந்து பாருங்கள், கோழி முட்டையை விட சின்ன சைஸாக இருக்கும். இதுதான் வந்து காடை முட்டை. இது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய தம்பி மனைவி நந்தினி தான் வந்து கொண்டு வந்து கொடுத்துச்சு. இப்போ இதில் தான் வந்து நாங்கள் ஃப்ரை செய்ய போகிறோம். இந்த முட்டையை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா வேக வச்சு நம்ம வந்து எடுத்துக்கலாம். முட்டை வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி போட்டுட்டேன். தண்ணி வந்து சூடாயிடுச்சு. இப்போ நம்ம முட்டையை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்து வேக வச்சிடலாம். நம்ம முட்டை வந்து ஒன்று ஒன்றா தான் வந்து சேர்க்கணும். நம்ம அப்படியே எடுத்து போட்டோம்னா எல்லாமே இது தெரிச்சு போயிடும். அதனால் பொறுமையாக ஒரு ஒரு முட்டையாக தான் வந்து சேர்க்கணும். இந்த முட்டை வந்து பார்த்திங்கன்னா கோழி முட்டை அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது, லேசாக தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து பார்த்து பொறுமையாக தான் வந்து நம்ம வந்து சேர்க்கணும். எல்லா முட்டையும் சேர்த்துட்டேன். இப்போ வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இப்போ மூடி வச்சிடலாம். முட்டை வந்து நல்லா வேகட்டும். பாருங்க, முட்டை வந்து நல்லா வெந்துருச்சு. இது வந்து கோழி முட்டை அளவுக்கு வந்து ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதில்லை. ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருது. இப்போ இதை வந்து கீழே இறக்கி வச்சிடலாம். இப்போ இந்த முட்டையை வந்து நம்ம அப்படியே வந்து உரிக்கக்கூடாது. இதை வந்து பச்சை தண்ணியில் வந்து எடுத்து கொஞ்சம் நேரம் போட்டு வச்சிடலாம். இந்த மாதிரி வந்து பச்சை தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தோல் உரிச்சோம்னா உரிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். முட்டை எல்லாமே உடையாமல் நல்லா வரும். நம்ம முட்டையில் வந்து பச்சை தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம். இப்போ தண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம உரிச்சு எடுத்துக்கலாம். தோல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. அதனால் நம்ம உரிக்கும் போது கொஞ்சம் பார்த்து தான் உரிக்கணும். பாருங்கள், இதே மாதிரி இப்போ எல்லா முட்டையும் உரித்து எடுத்துக்கலாம்.
பாருங்க, எல்லா முட்டையும் வந்து தோல் உரித்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த முட்டையை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். காடை முட்டை ஃப்ரை பண்ணுறதுக்கு மண் சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். மண் சட்டி சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை வந்து நல்லா போயிடுச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா இது எல்லாத்தையும் இப்போ சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக வேணால் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரம் கம்மியாக வேணால் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாலாம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயிலே வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வந்து வதங்கணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி லாஸ்ட்டாக சேர்த்துக்கிட்டோம்னா அந்த கருவேப்பிலோட வாசனை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லாமே வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தோலை உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கிற காடை முட்டையை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ முட்டையை சேர்த்து இந்த மசாலா கூட வந்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். உப்பு வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வேக வைக்கும் போதே நான் வந்து சேர்த்துட்டேன். இப்போ நான் வந்து உப்பு சேர்க்கலை. இந்த மசாலா வந்து இந்த முட்டை கூட நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து கலந்து விட்டுறணும். மசாலா சேர்த்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தீ வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. தீ அதிகமாக வச்சுக்கிட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். மசாலா வந்து பார்த்தீங்கன்னா கருகி போயிடும். கம்மியான தீயிலே தான் நம்ம வந்து மசாலா சேர்த்து நல்லா வந்து கலந்து விடணும். பாருங்க, பார்க்குறப்பவே நல்லா கலர்ஃபுல்லாக கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. பாருங்க, முட்டை கூட மசாலா வந்து நல்லா வந்து கலந்துருச்சு. இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே வந்து கலந்து விட்டுட்டு அப்புறமா இறக்கிடலாம். சூப்பரான காடை முட்டை வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். பாருங்க, பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. சூப்பரான காடை முட்டை வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறேன். பசங்க எல்லாம் வந்து ஸ்கூல் போயிட்டாங்க. அதனால நான் மட்டும்தான் இன்னைக்கு நான் வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறேன். பாருங்க, பார்க்கறதுக்கே வந்து கண்ணை பறிக்குது பாருங்க. அந்த வெள்ளை கலர் முட்டைக்கும் அந்த மசாலாவோட கலருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து சுட சுட நான் வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறேன்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா காரம் சாரமாக அந்த சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த காடை முட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான் செய்கிறதெல்லாம். ஒரு 10 நிமிஷத்துல நம்ம வந்து செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. விட்டால் எல்லாத்தையும் நானே சாப்பிட்ருவோம் போல். அந்தளவுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. காடை முட்டை கிடச்சிச்சின்னா நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். இது வந்து முட்டையில் வந்து சைஸு சின்னதாக இருந்தாலும் இதோட நன்மைகள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ இருக்குது. இந்த முட்டையை வந்து நம்ம டெய்லியும் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஞாபக சக்தி வந்து அதிகமாகும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டையை நம்ம டெய்லியும் ஒன்று ஒன்று வந்து சாப்பிட்டோம்னா நம்ம பிளட்டில் இருக்கிற ஹீமோகுளோபினோட அளவு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகும். அதனால் வந்து இந்த முட்டை வந்து எங்கே கிடைச்சாலுமே சரி விட்டுறாதீங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து சாப்பிடலாம். உங்களுக்கு வந்து சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்கலாமா அப்படிங்கிற டவுட்டு வரும். உங்களுக்கு வந்து சந்தேகமே வேண்டாம், எல்லாருமே வந்து சாப்பிடலாம். பயப்படாமல் வந்து கொடுங்க. கண்டிப்பாக காடை முட்டை கிடச்சிச்சின்னா நான் செஞ்சது மாதிரியே நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே வந்து கிளிக் பண்ணிடுங்க.